வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். ரீசெண்டாக நான் ஒரு கமெண்ட் ஒன்று படித்தேன். அந்த கமெண்டை வந்து கடந்து போக முடியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் உங்களுடைய மறக்க முடியாத களம் அப்படின்றத வந்து எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மறக்க முடியாத களம்னு ஒன்று இருக்கும். அதுலேயும் எனக்கு ரொம்ப மறக்க முடியாத களம்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய முதல் அனுபவம். முதல் முதல்ல எனக்கு பேர் வாங்கி கொடுத்த ஒரு சேவல், என்னுடைய முதல் துடைப்பு, என்னுடைய முதல் களம். இது கொஞ்சம் ஸ்பெஷல், இதை என்னால் எப்பவுமே மறக்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாய்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த முதல் முதல் வாங்கின பைக்கு, ஃபஸ்ட்டு லவ்வரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் முதல் நம்ம ஜாயின் பண்ண கம்பெனி, அங்கே கிடைச்ச ஃபஸ்ட்டு மந்த் சேலரி, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மெமரியில் அப்படியே ஸ்டோர் ஆகிடும். இந்த ஃபஸ்ட்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஸ்பெஷல். ஸோ இதை பற்றி தான் நான் இன்னைக்கு உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இதை பற்றி தான் நான் உங்களுக்கு இதோட அனுபவத்தை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த என்னுடைய மறக்க முடியாத களம், என்னுடைய ஃபஸ்ட்டு அந்த ஒரு முயற்சி எப்படிப்பட்ட, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு முயற்சி வெற்றியை மட்டும் கொடுக்கல, மாபெரும் வெற்றியை கொடுத்துருச்சு, ரொம்ப பெரிய சந்தோஷத்தை உருவாக்கி கொடுத்துருச்சு. ஸோ அதை பற்றி நான் இன்னைக்கு உங்கள் கூட எல்லா விஷயமும் ஷேர் பண்ணிக்கிறேன். மேபி இது உங்களுக்கு போர் அடிக்காதுன்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் போகும். ஏன்னா இதை பற்றி நானே தனிமையில் எப்பயாவது ஒரு இடத்துல இருக்கும்போது இதை பற்றி இமேஜின் பண்ணி பார்ப்பேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது எப்படி இது நடந்துச்சு, எப்படியோ ஒரு க்ளவுடு மாதிரி வந்துட்டு திடீர்னு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிப்பேன். ஸோ அதை பற்றி தான் நான் இன்னைக்கு உங்க கூட பகிர்ந்துக்க போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய முதல் அனுபவம், நான் வந்து ரொம்ப வருஷமாக சேவல் கோழி வளர்க்குறேன். அதாவது எனக்கு தெரிஞ்சு நான் அஞ்சாவது வகுப்பு படிக்கிற காலத்துலேருந்து நான் கோழிங்க வளர்க்குறேன். பட் என்ன கோழினே தெரியாமல் வளர்ப்பேன். கலர் கோழி குஞ்சில் ஸ்டார்ட் பண்ணி நாட்டுக்கோழிங்க நிறைய இந்த கலப்பினம் இப்படியெல்லாம் போய் கடைசியாக ஒரு கட்டத்துக்கு சண்டை கோழி அப்படின்னு வந்து நின்றுருச்சு. அது அப்படியே மனசில் பகிர்ந்துச்சு. ரொம்ப வருஷமாக வளர்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் தான் நான் களம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்தேன், சண்டை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், இந்த சேவல் கோழி சம்மந்தப்பட்டது, ட்ரீட்மெண்ட்டு அது இதுன்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இப்பயே நான் ஒரு சில 1-2 குரூப்பில் தான் இருக்கிறேன். அதுவும் மனசுக்கு பிடிச்சிலாம் இல்லை. ஏன் பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபரை பற்றி பேசுறது, அவரை பற்றியே பெருமையாக பேசுறது, தன்னை பற்றி பெருமையாக பேசுறது, இந்த குட் மார்னிங் குட் நைட் இந்த மாதிரி சாப்பிட்டீங்களா, வீட்டில் எப்படி இருக்காங்க, அப்படி இப்படி இப்படின்னு தன்னுடைய பர்சனல் விஷயத்தை மட்டுமே ஷேர் பண்ணிக்கிற குரூப் தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது. நான் இருந்த அந்த குரூப் பார்த்தீங்கன்னா, அந்த குரூப்போட நேம் பார்த்தீங்கன்னா சண்டை சேவல் வளர்ப்பு குழு. பேருக்கு ஏற்ற மாதிரியே சண்டை சேவல்களை பற்றி மட்டுமே தான் பேசுவாங்க. அதை தவிர்த்து அதில் நீங்கள் எந்த ஒரு விஷயமும் பார்க்க முடியாது. குட் மார்னிங் குட் நைட் அமிச்சா இமீடியட்டாக ரிமூவ். பர்சனல் விஷயம் எதுவும் கிடையாது. ஜதை பண்ணாங்களா அதை போடலாம். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு டாபிக். எக்ஸாம்பிள், ஒரு நீங்கள் முதல் முதல் வாங்கின சேவலை பற்றி ஒரு அனுபவம் அப்படின்னு ஒரு தலைப்பு. ஸோ அதை பற்றி எல்லாருமே பேசுவாங்க. நான் இந்த டைமில் இங்கே வாங்கினேன், அங்கே வாங்கினேன், எனக்கு இந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட இருந்து கிடச்சிது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது நாள் உங்களுடைய முதல் களத்தை பற்றி சொல்லுங்கள். அப்புறம் மூணாவது நாள் நீங்கள் அதிகமாக எதிர்கொண்ட வியாதிகள் என்னென்ன, அதை எப்படி நீங்கள் அதில் தீர்வு கொண்டு வந்தீங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் பற்றி பேச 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 என்ன ஆகும்னா நிறைய பேருக்கு ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு இதில் நிறைய அனுபவம் கிடைச்சிரும். ஓகே, இதனாலலாம் இவ்வளோ விஷயம் இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் குரூப்பு. அப்படி ஒரு குரூப்பில் தான் நானும் பயணித்தேன். அதுலேயும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிற அளவுக்கு நம்ம பேச்சும் இருந்துச்சு. நிறைய பேருக்கு என்ன தெரிய ஆரம்பிச்சுது. அந்த குரூப்போட ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சேவல் கோழிகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு நட்பு வட்டாரம்னு அதில் அந்த குரூப்பில் ஒன்று இருந்துச்சு. என்னதான் ஒரு பெரிய நட்பு வட்டாரம் உருவாகி ரொம்ப க்ளோஸாக இருந்தாலும் பர்சனல் விஷயத்தை அந்த குரூப்பில் பேச மாட்டாங்க. தனிப்பட்ட முறையில் போய் பேசிக்குவாங்க. சேவல் கோழி சம்மந்தப்பட்டது மட்டும்தான் அந்த குரூப்பில் பேசுறது. இப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு சில நட்பு வட்டாரம் கிடச்சிது. அதுல இருந்து நமக்கு ரொம்ப நெருக்கமாக நமக்கு கிடைச்சது பார்த்தீங்கன்னா மாயாண்டின்னு ஒருத்தர் மானாமதுரையில். அவர் மூலியமாக நமக்கு அனுபவம் தான் மானாமதுரை மலைச்சாமி அப்பா. சேவல் கலையில் என்னை பொறுத்த வரைக்கும் நம்பர் 1 அப்படிதான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா வெற்றி தோல்வி இதை தாண்டி நான் பழைய வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், குடும்பம் தொழில் இது எவ்வளோ முக்கியம், அதுக்கப்புறம் சோக்கு எவ்வளோ முக்கியன்றதை நமக்கு உணர்த்தினவதே அவர் தான். அப்படின்றபோது கொஞ்சம் நட்பு வட்டாரம் அதிகமாகி அவர்கிட்ட ரொம்ப ஈடுபாடாகி ரொம்ப நம்ம நெருக்கமாக போயிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த சேவல் கோழிங்க குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் அடுத்த அடுத்த கட்டமாக போச்சு. நம்ம இங்கே சென்னையிலேருந்து ஒரு சேவல் போச்சு, அது பந்தயம் அடிச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, அவருக்கு நம்ம மேலே கூடுதல் பிரியமாயிடுச்சு. ரெண்டாவது இங்கேருந்து ஒரு சேவல் போகுது, ஒரு வளவி ஒரு ஜாவா போகுது, அதுவும் பந்தயம் அடிச்சிருச்சு. ஸோ இன்னும் கூடுதல் ஆகி போச்சு. அப்படின்னும் போது அவங்கள பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்க வீட்டுக்கு போகிறோம், நம்ம யார் என்னன்னு தெரியாது, ஒரு குழுவில் தான் தெரியும். அப்படி இருந்தாலும் ஒரு உறவினர் மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கிய காரணமே அந்த குரூப்பு தான். அந்த குரூப்பில் பயணிச்சதுனால தான் இப்படி ஒரு வட்டாரம் நமக்கு கிடச்சிது. அப்படி போகும்போது என்ன ஆச்சுன்னா, அவங்களுடைய மனப்பான்மை எப்படின்னு பாருங்க, எத்தனை பேருக்கு அது வரும்னு நமக்கு தெரியாது. அவங்க வீட்டுக்கு நம்ம போகிறோம், ஒரு பெட்டையோ இல்லை ஒரு சேவலோ இல்லை ஒரு விடையோ இல்லை ஒரு பட்டாவோ ஏதோ ஒன்று நம்ம கண்ணில் மாட்டோம். பா ரொம்ப அருமையாக இருக்குது, நம்ம கண்ணுக்கு கவர்ந்துரும், ரொம்ப நல்லா இருக்குது இந்த சேவல், இந்த பெட்டை சூப்பராக இருக்குதுன்னும் போது நம்மள அவங்க அப்சர்வ் பண்ணிடுவாங்க. என்னங்க அந்த சேவல் நல்லா இருக்குதா? ஆமாண்ணே சூப்பராக இருக்குது சேவல், நல்லா அம்சமாக இருக்குது, பொட்டை கூட பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் அங்கேருந்து மீண்டும் உங்கள் வீட்டுக்கு கிளம்பும் போது அந்த பொருளை பிடிச்சி பேக்கில் போட்டு உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. ஆசைப்பட்டீங்க எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டு. இப்படி ஒரு அனுபவம் நமக்கு ஒரு பொட்டை கிடைச்சது. நான் அந்த பொட்டையை ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கதர் பொட்டை. பொதுவாகவே எனக்கு கதர் பொட்டைங்க ரொம்ப பிடிக்கும். நம்ம கூண்டிலே பார்த்தீங்கன்னா 90% கதர் தான் இருக்கும். பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ அவங்க என்னை பார்த்துட்டாங்க. என்னங்க அந்த பொட்டை பிடிச்சிருக்கா? ஆமாங்க ரொம்ப நல்லா இருக்குது, அம்சமாக இருக்குது, நல்ல முக சுத்தம், நல்ல ஒரு வாட்டமாக இருக்குது, நல்ல ஒரு விரிஞ்ச பஞ்சாவாக இருக்குது. பட்டுன்னு பிடிச்சிட்டாரு. பிடிச்சி கட்டப்பையில போட்டு எடுத்துருப்பாங்க நீங்கள் சென்னைக்கு அப்படின்னா. என்னடா இப்படிமா மனுஷங்க இருப்பாங்க, ஒரு ஆள் வராங்கன்னா கோழிங்க ஒளிச்சு வைக்கிற காலம் இது, இப்படியும் இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில களம் இங்கேருந்து போன சேவலுங்க வெற்றி பெற்றதுமே என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க பிரியப்பட்டு நமக்கு ஒரு பட்டா கொடுக்குறாங்க. மெத்துக்கொண்டையில் கதர் யாக்குத்து ரக்கவால் துபாசு ஒரு பட்டா, நல்லா கல் கொண்ட, எனக்கு ரொம்ப பிடிச்ச சேவல் அப்படின்னும் போது அது வந்துருச்சு, சென்னைக்கு வந்துருச்சு.
அந்த சேவலை நான் டப்னி பார்க்குறேன். இதுக்கப்புறம் தான் ரொம்ப ட்விஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த சேவலை நான் டப்னி பார்க்குறேன். நம்ம பார்ட்டி ஆளுங்க கிட்ட தான். நம்ம பார்ட்டி ஆளுங்கிட்ட எப்படி டப்னி பார்ப்போம்னா, ஒவ்வொருத்தரும் 3-4 சேவல் கொண்டு வருவாங்க. ஒரு பெரிய 4-5 புளிய மரம் கலந்தா மாதிரி ஒரு இடம், ரொம்ப நிழலாக இருக்கும், ரொம்ப பெரிய விசாலமான இடம். கிட்டத்தட்ட 20-30 பேர் வருவாங்க. ஒவ்வொரு ஆளுக்கிட்டையும் 3-3 சேவல், 2-2 சேவல் எடுத்துகிட்டு வருவாங்க. 2 பேர் சாக்கா அடிப்பாங்க, 2 பேர் தண்ணி போடுவாங்க, 6 பேர் சேவல் சுத்து போடுவாங்க. ஸோ அப்படி ஒரு பிரம்மாண்டமாக ஒரு களம் மாதிரி நம்ம டப்னி நடக்கும். நான் இருந்த பழைய பார்ட்டியில் சொல்கிறேன். அப்போ போகும்போது இந்த பட்டாவை எடுத்துன்னு போய் சண்டை பார்க்குறேன். பட்டாவை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சண்டை இல்லை, ஆக்சுவலாக சண்டை இல்லை, அன்னைக்கு சண்டையே பண்ணலை. நானும் என்னடா இது நல்ல இனவெளியாச்சே, நல்ல ஒரு ஆளுங்க கிட்ட தான் வந்திருக்கு, சண்டையே இல்லையே அப்படின்னு பார்க்கும்போது இவங்க என்ன சொல்லிட்டாங்க, பட்டா சரிப்பட்டு வராது, பட்டா வந்து வித்துருங்க. ஆனால் ஓடலை, அடி வாங்கி உக்காஞ்சிருச்சு. பட்டாவை யாருக்குன்னா கழிச்சு விட்டுருங்க, கொடுத்து விட்டுருங்க, சரிப்பட்டு வராது, சண்டை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு போய் ஒரு 2 வாரம் வச்சிருக்கிறேன் கையில தான் வச்சிருந்து, சரி அந்த சேவல் மேலே பறக்கலை, வேற ஏதாவது சேவல் மேலே பறக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 2 வாரம் கையில் வச்சிருந்து கை தீனி கொடுத்து நீச்சல் போட்டு எடுத்துன்னு போய் மீண்டும் அடுத்த மாதம் டப்னி பார்க்குறேன். பார்க்கும்போது ஓரளவுக்கு சண்டை, நீயா நானா நீயா நானா போகும்போது பட்டுன்னு கண்ணு போயிடுச்சு. கண்ணு போயிடவும் இடது கண்ணு, அதாவது சண்டை கண்ணு இருக்குது, வலது கண்ணு போயிடுச்சு. அச்சோ என்னடா கண்ணு போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அந்த ரணமெல்லாம் ஆற்றி ஐ டிராப்ஸ் எல்லாம் போட்டு ரணம் ஆற்றி நம்ம கூண்டில் வச்சாச்சு. கூண்டு பற்றாக்குறை. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், நம்ம தம்பிங்களை கூப்பிட்டு இந்த சேவலை எடுத்துன்னு போய் கூண்டில் வைங்கடா. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்போ நம்மக்கிட்ட கூண்டு சரியா இல்லை, சேவலுக்கு ஆணி வர ஆரம்பிச்சுது, லைட்டாக தெரிய ஆரம்பிச்சதுமே உடனே நான் இடம் மாற்றிட்டேன். மாற்றிட்டு மாட்டுத் தொழுவத்தில் எத்தனை போய் கட்டி போட்டுருங்க, அங்கேயே சுற்றுட்டோம், இங்கே வேண்டாம், இந்த மண்ணுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டதுக்கப்புறம் அங்கே கொஞ்ச நாள் இருந்து வளர்ந்தது. நல்ல நேம் கிட்டத்தட்ட கூறு பட்டா வந்துச்சு, முள் வெளியே வந்துருச்சு, முள் உருட்டுற அளவுக்கு வந்துருச்சு. சரி இவங்க மேலே டப்னி பார்த்தா தான் ஏதாவது மனசு நோக்குற மாதிரி சொல்கிறாங்க, வெளி இடத்துல போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளி இடத்துல ஒரு பையன்கிட்ட ஒரு சேவல் வந்தது, கரெக்டான சைஸு. டப்னி பார்க்குற 3.5 நிமிஷத்தில் அடிச்சு போட்டுருச்சு. என்னடா இது இப்படி சண்டை பண்ணுது, ஆனால் இதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு வச்சுருந்தேன். சரி ஒரு டப்னி 2 டப்னி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸான ஆள். எப்படின்னா 5 டப்னி 6 டப்னி பார்க்குற வரைக்கும் எனக்கு மனப்பிடி போகாது. இந்த சேவல் களத்துக்கு ரெடி, தைரியமாக விடலாம் அப்படின்னு மனசு வர்றதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு சேவல் 6 டப்னி 7 டப்னி ஆயிருக்கணும். அந்த 7வது டப்னி கூட நான் எப்படி பார்ப்பேன்னு பார்த்தீங்கன்னா 3 தண்ணி களம் எவ்வளோ நேரம் பறக்குதோ அவ்வளோ நேரமும் டப்னி பார்ப்பேன். நல்லா பழுக்க சேக்க அடித்து 10 நாள் கையில் வச்சிருந்து 15 நாள் கையில் வச்சிருந்து நல்ல 4-3 நீச்சல் போட்டு 3 தண்ணி 20 நிமிஷம் 20 நிமிஷம் 20 நிமிஷம் 3 தண்ணி பார்த்து அன்றைக்கி ஷேக் அடிச்சு கிட்டத்தட்ட ஒரு களம் பறந்த மாதிரியே வைப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தண்ணிக்கும் ஒரு ஒரு சேவல் மேலே, ஒரே சேவல் மேலே 3 தண்ணி பார்க்க மாட்டோம். ஒரு சேவலை செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த சேவல் வந்து அந்த கடைசி டப்னியில் ஃபஸ்ட்டு தண்ணி ஒரு சேவல் மேலே பறக்கும், அடுத்த தண்ணி இன்னொரு சேவல் மேலே பறக்கும், அதுக்கு அடுத்த தண்ணி இன்னொரு சேவல் மேலே பறக்கும். ஆப்போசிட் சேவல் கிட்டத்தட்ட 3மே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இவரு மட்டும் பறந்து பறந்து டயர்டாகி அந்த டயர்டில் மனப்பிடிப்போட அடி வாங்கினாலும் சரி நின்று பண்ணிடுச்சு அப்படின்னா அவர் களத்துக்கு ரெடி. இதுதான் நம்ம ப்ரொசீஜர், நம்ம ப்ராசஸ். அதனால் என்ன ஆச்சுன்னா நம்ம அப்பப்போ ஒரு டப்னி பார்க்குறோம். கரெக்டாக 3 நிமிஷம் 4 நிமிஷத்தில் அடிச்சு போட்டுருது எல்லாத்தையுமே. கரெக்டாக 3வது நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு ஒன்று தட்டும், அசர் மாதிரி அடிக்கும். அடிச்சதுமே ஓடி போய் உக்காஞ்சிடும், ஒரு சிலது விழுந்துடும் அங்கேயே. அப்படி ஒரு சண்டை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட ஸ்பெஷலு பறந்த முதல் காலிலிருந்து கடைசி கால் வரைக்கும் முள்ளு மட்டுமே அடிக்கும். ஒரு காலில் முள்ளு, ஒரு காலில் அசரு, அப்படி தட்டின்னு இருக்கும். அது என்னடா இது இவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது, ஆனால் இதெல்லாம் வந்து ரிஜெக்டடுன்னு பட்டால சண்டை இல்லாமல் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களே, சரி என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து வச்சுருந்தோம். ஒத்த கண்ணு வேற ஆகிப்போச்சு. இதை நம்பி எப்படி நம்ம களம் இறக்குறது அப்படின்னு நினைக்கும் போது கரெக்டாக பெங்களூரில் ஒரு ஜதை சேவல் சும்மா விளையாட்டாக தான் அமுச்சு விட்டோம். ஆகாது அப்படின்னு சொல்லி தான் அமுச்சு விட்டோம். அமுச்சு விட்டதுமே ஆப்போசிட்டு வந்து நல்லா கஸ்தி பண்ணி 17 சைஸு சேவலை 16.5ல 16.5க்கும் கீழே கொண்டு வந்து இறக்குறாங்க. இது கொஞ்சம் 16லேருந்து ஒரு சோட்டி தூக்கல், நீட்டு வாட்டம் சேவல், முன்னெடுப்பு கிடையாது, நீட்டு வாட்டம். சரின்னு எடுத்துன்னு போய் வைக்கிறாங்க, ஏதேதோ வைக்கிறாங்க, ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இதை எடுத்துன்னு போய் இறக்குறாங்க, ஒத்த கண்ணுங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி இறக்கும்போது பார்த்தீங்கன்னா சைஸு கரெக்டாக இருக்குது, ஓரளவுக்கு ஆப்போசிட் கொஞ்சம் அப்படி தெரியுது தூக்கலா. பட் ஆனால் சிங்கிள் பாடி ஆப்போசிட்டு, நம்மளது வந்து டபுள் பாடி. ஒத்த கண்ணுன்னவும் உடனே ஓகே பண்ணிட்டாங்க. நமக்கு டப்னி எல்லாம் திருப்தியாக நான் வெளியில தான் பார்த்துட்டேன். ஏன்னா நம்ம டீமில் பார்க்கும்போது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, வெளி டீமில் ஒரு 4-5 பேர் மேலே பார்க்கும்போது நமக்கு அது கொஞ்சம் ஓகே ஆயிடுச்சு. எனக்கு முதல் முதல் தயார் பண்ணுறேன் அந்த சேவலை நான் தான் துடைக்கிறேன். மானாமதுரைக்கு தகவல் சொல்லியாச்சு, இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த பட்டா வந்து பெங்களூரில் இந்த மாதிரி இது ஆயிடுச்சு, ஜதி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஜதியும் முடிஞ்சிருச்சு, தயாரும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 15 நாள் தயார் போயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஏன்னா சேவல் ஆல்ரெடி வெயிட் டபுள் பாடி. மொதல் 5 நாள் வந்து லோடு கம்மியாகவே பண்ணுறோம், வேலை கம்மியாக வாங்குகிறோம். அடுத்த வாரம் லோடை மறுபடியும் லோடை குறைச்சிட்டு வேலை வாங்குறது அதிகமாக்கிட்டோம். மூணாவது வாரம் அப்படியே ரெண்டுமே சமமாக கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி 3 நாள் ரெஸ்ட்டு விட்டு இவரை ஷிஃப்ட் பண்ணிட்டோம் களத்துக்கு. ஒரு நாள் போய் அங்கே ரெஸ்ட்டு. களத்தில் ஆப்போசிட் வந்து நிற்குது 17 சைஸு, நம்மளது 16க்கு கொஞ்சம் தூக்கல், இப்படி நிற்குது சேவல். முடிஞ்சு போச்சுடா இன்னைக்கு ஜோலி. முதல் முதல் தொடச்சி இறக்குறோம், என்ன இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் வந்து நிற்குது. ஆப்போசிட்டை கேட்டால் இல்லைண்ணே அன்றைக்கி சைஸ் கம்மியாக தான் இருந்துச்சு, நம்ம பசங்களை கூப்பிட்டு கேட்கறதுக்கு இப்படி தான் சொன்னாங்க, அன்றைக்கி சைஸ் கரெக்டாக இருந்தது, இன்றைக்கி பார்த்தா இவ்வளோ ஹைட்டாக வந்து நிற்குது, என்னன்னு புரியல, கஸ்டி பண்ணியிருக்காங்க போல இருக்குது, நம்ம தான் சூதானமாக இல்லாமல் போட்டுட்டோம் அப்படின்ட்டு. சரி போட்டாச்சு, வந்தாச்சு, வேற வழி இல்லை, பறக்க தான் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பறக்க விடுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா சேவல் வந்து அடிக்கிற காலெல்லாம் முள்ளு தான் அடிக்கும், ஜாயிண்ட்டு முள்ளு சேர்த்து அடிக்கும். அந்த சேவலோட ஸ்பெஷல் பாருங்க, ஜாயிண்ட்டு முள்ளு அசால்ட்டாக அடிச்சிடும். இந்த கத்திரிக்கோல் ஷாட்டுன்னு சொல்லுவாங்க, சிசர் ஷாட்டு, Chennai பக்கத்தில் ரெண்டு காலம் அட் அ டைம்ல அடிக்கும், அந்த ஷாட்டு அடிக்கும், தும்மாங்கு அடிக்கும், திடீர்னு ஒரு தட்டு ஒன்று தட்டி விடும். இது 4 ஸ்பெஷலுமே இருக்குது. அதை நம்பி சரி ஓகே இறக்குங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இறக்குறோம். களம் பறக்குது, சேவலை தேடி தேடி அடிக்குது, நீயா நானா நீயா நானான்னு போய்கிட்டே இருக்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி முடியும் போது ஆப்போசிட்டுக்கு ஒரு தட்டு ஒன்று தட்டுச்சு. நம்ம சேவல் தட்டதுமே ஆப்போசிட்டு கழுத்து நின்று இந்த ஜாயிண்ட்ல அடிச்சிச்சு. ஜாயிண்டில் கரெக்டாக அந்த கத்திரிக்கோல் ஷாட் ஒன்று அடிக்கும், அது அடிச்சதுமே சேவல் நின்றுச்சு. ஆப்போசிட் சண்டே நிறுத்திருச்சு. அது நிறுத்தினதுக்கு அப்புறம் இவர் சார்ஜ் பண்றாரு, அடிக்கிற காலெல்லாம் முள்ளு. வலது காலில் பார்த்தீங்கன்னா நான் துடைக்கும் போதே பார்த்தேன், வலது கால் முள்ளு கிராக் விடுது, அப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த கிராக் விடுறதுனால அதில் டிஞ்சர்லாம் போட்டு கொஞ்சம் இறுக்கி ஸ்ட்ராங் பண்ணி தான் இறக்கணும். ஆனால் அது செல்ஃப் எடுக்கல. களத்தில் இது அடிக்கிற காலெல்லாம் முள்ளாக அடிச்சு அந்த ஒரு சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20-30 இடத்துல குத்து ஆப்போசிட்டுக்கு ஊற்றுது. அப்படியே களம் ஃபுல்லாக ஊற்றி இந்த சேவலுக்கு முள் ரெண்டாக பொழந்துக்கிச்சு. பொழந்துரவும் ஆப்போசிட்டு ஜமீனுக்கு போயிடுச்சு. மொத்த தண்ணியிலேயே கடைசி நிமிஷம் 18வது நிமிஷம் போயிட்டு இருக்குது. 18 19 18 போயிட்டு அடுத்த ஒரு நிமிஷத்தை செகண்ட்ஸ் வரப்போது. அந்த டைம்ல ஜமீனுக்கு போகுது. கரெக்டாக 19 செகண்ட் தாண்டி 30 செகண்ட் முடிஞ்சு 30 செகண்ட்ல செகண்ட்ஸ்ல போயின்னு இருக்குது சேவல் ஜமீன். அப்படியே போகுது. டப்புன்னு நம்ம சேவல் தலையை பிடிச்சி தூக்கி அடிச்சிருச்சு. அடிக்கவும் என்ன ஆச்சு, தண்ணிக்கு டைம் ஆகி போச்சு. அவங்களும் கொண்டு போயிட்டாங்க, நம்மளும் கொண்டு வந்துட்டோம். பார்த்தா நம்ம சேவலுக்கு முள்ளு பேரி மேலே முள்ளு வந்து பொழந்துக்கிட்டு தண்ணி போயிட்டு இருக்குது, இது ரத்தம் போயிட்டு இருக்குது. ஐயோ என்னடா அது இந்த மாதிரி ஆச்சு. ஆப்போசிட்டுக்கு ஒரு சைடு ப்ளஸ் ஆகி போச்சு. இந்த முள்ளை வச்சு தான் அடிச்சிட்டு இருந்தது, முள்ளு பொழந்துக்குச்சு ரெண்டா, குருத்தோட பொழந்துக்குச்சு. அதனால வந்து இதுக்கப்புறம் முள் அடிக்காது, நம்ம சேவல் கொஞ்சம் பனாச்சி எங்கனாச்சி கொஞ்சம் தெம்பாக்கி நிற்க வச்சோம்னா அடிச்சிடலாம், ட்ராப்பாவது பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். நம்ம சேவல் எந்த அளவுக்கு ஒரு அறிவாக அதில் பண்ணிச்சு பாருங்க.
தண்ணி முடியுது, சேவல் களத்துக்கு வருது. அடுத்த 5 நிமிஷத்துல மறுபடியும் தலை தொங்குற அளவுக்கு இடது கால் முள்ளு ஓட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த கால் முள்ளு தொடவே தொடாது. அவ்வளோ ஒரு நுணுக்கமா அடி, ஒரு இந்த லூஸ் பறவைன்றதே கிடையாது. பறந்தா அடிதான், முள்ளு தான், ஃபுல்ல ஃபுல் முள்ளு இறக்கும். அடிச்சு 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 முத தண்ணி முடிச்சதுமே அப்புறம் அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா தலை ரொம்ப தொங்கி போச்சு ஆப்போசிட்டுக்கு, அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. ஸோ பெங்களூர் களம் வெற்றி, ஃபர்ஸ்ட் களம் எல்லாருக்கும் சொல்லியாச்சு. ரொம்ப சந்தோஷமாகி போச்சு எல்லாருக்குமே. சேவல் வீட்டுக்கு வந்துருச்சு. பா நம்ம அதாவது நான் முதல் துடைக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சதுமே நிறைய பேருக்கு நம்பிக்கை கிடையாது. ஃபர்ஸ்ட் திருப்தி கிடையாது, நம்பிக்கை கிடையாது. இவன்லாம் தொடச்சி இறக்குறானே அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. அது அந்த சேவல் முறியடிச்சுது. ஓகேங்களா? ஏன்னா அப்போ வந்து நான் பிகினர், இப்போவும் நான் பிகினர் தான், பட் அப்போ இன்னும் கம்மி. அந்த களம் வெற்றி. ரெண்டாவது களம் நம்ம பசங்க லோக்கல்ல பண்ணாங்க. அந்த களமும் நான் தான் தொடச்சி கொடுத்தேன். சேவல் களம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் லேட்டாக தான் போனேன். ஒரு தண்ணி முடிஞ்சு ரெண்டாவது தண்ணி பறக்கும் போது தான் நான் போய் என்ட்ரு ஆகுறேன். அப்போ ஆப்போசிட் பக்கத்தில் தான் போய் நிற்கிறேன் நான். ஏன்னா நான் யாருன்னு யாருக்குமே தெரியாதப்போ நான் போய் பக்கத்தில் நிற்கிறேன். சேவல் சொந்தக்காரர் நான் தான் கூட தெரியல அவங்களுக்கு. பக்கத்தில் போய் நிற்கிறேன். ஆப்போசிட்டு கீழ்கை போயிடுச்சு. நம்ம சேவல் அதே மாதிரி தான் பண்ணிச்சு. ஃபுல்லாக முள்ளை அடித்து தலையை தொங்க விட்டுருச்சு. ஏன் அப்போ ஆப்போசிட்ல இருக்கிறவர் சொல்றாரு, என் சேவல்லாம் ஓடி சரித்திரமே கிடையாது, நின்று ஜமீனாவே தவிர ஓடாது அப்படின்ட்டு. ஏன்னா அது வந்து நம்ம சேவல் ஒரு தட்டு ஒன்று தட்டும், அது தட்டிச்சுன்னா அது ஓடிடும் எப்பேற்பட்ட சேவலாக இருந்தாலும். நானும் அப்படியே அதை கேட்டுக்கிட்டு சைலண்டாக அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருக்க, பட்டுன்னு ஒரு தட்டு ஒன்று தட்டிச்சு பாருங்க, அவ்வளோதான், இது ஓடி போயிடுச்சு. அதுவும் கோச்சா கத்து கத்திட்டு ஓடி போயிடுச்சு. ஓடிடவும் ரெண்டாவது களமும் வெற்றி நம்ம தொடச்சி. அதுக்கப்புறம் குரூப்புக்குள்ள ஒரு சின்ன பிரிவு, நம்ம பசங்களுக்குள்ள ஒரு சின்ன மனஸ்தாபம் அப்படி இப்படின்னு போயிட்டு சேவல் நான் கொடுத்தது கொடுத்ததாவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். அந்த ஒத்த கண்ணை வச்சு 6 களம் அந்த சேவல் பறந்துருக்கு. ஆறாவது களம் ஸ்ரீபெரும்புத்தூர்ல பறக்குது. அந்த களம் வந்து அந்த ஒரு களம் மட்டும்தான் டிராப்பு, அதுவும் மேல்கை டிராப்பு தான். மற்ற எல்லா களமும் வெற்றி தான். ஏழாவது களம் ஜதையாவது எவ்வளவோ சொல்லியும் கேட்கல. ஏழாவது களம் எவ்வளோ சொல்லியும் கேட்காம போயிட்டு சேவலை இறக்குறாங்க. ஜதை ஆகி போச்சு. மீஞ்சூரில் பறக்குது, நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த களத்துக்கு நான் போகல, ஏன்னா ஒரு சின்ன மனசு தாபத்தினால. பறக்க விட்ட ரெண்டாவது நிமிஷத்துல இன்னொரு கண்ணும் போயிடுச்சு நம்ம சேவலுக்கு. ஸோ குருடு.
அந்த குருட்டு கண்ணை வச்சுட்டு 3 தண்ணிக்கும் நின்று ஆப்போசிட்டு டிராப்புன்னு எடுத்துக்கலான்னு சொல்ற அளவுக்கு அடிச்சு முள்ளுங்களை சொருவி எடுத்துருச்சு. ஏர்லயே பறக்குது சேவல். யார் இருக்கிறா, சேவல் இருக்குதா இல்லையான்னு தெரியல, ஏர்லயே அடிக்க ஆரம்பிக்குது. சேவல் கிட்ட வந்து அப்படி வாய் போட்ட உடனே இதுதான் சார்ஜ் பண்ணுது முள்ளு, அது அப்படியே ரிவர்ஸ் போயிடுது. அதே மாதிரி கிட்ட வந்து பிடிக்குது, சார்ஜ் பண்ணுது, தூரமா போயிடுது. 2-3 ஷாட்டு மட்டும் ஆப்போசிட் கொஞ்சம் அறிவா செயல் பண்ணி டோக்கர்ல அடிச்சுது. அதுக்கப்புறம் அதுக்கு அந்த நுணுக்கம் தெரியல போல இருக்கு, அதுக்கப்புறம் மாட்டிக்கிச்சு. இது பிடிச்சி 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 அடிச்சானா இது எவ்வளோ அறிவா செயல்பட்டுச்சு பாருங்க. பிடிச்சதுன்னா வாய் எடுக்காது, ஏற்கனவே நமக்கு கண்ணு தெரியல, இதுக்கப்புறம் இவன் தூரம் போயிட்டானா தேட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிருது. அந்த பிடிச்ச வாய் எடுக்காமலே 3 ஷாட்டு 4 ஷாட்டு தொடர்ந்து முள்ளா அடிச்சு அடிச்சு இறக்கிருச்சு. அதுக்கப்புறம் அது டிராப்பு. அந்த ஒரு காலத்துல ஆப்போசிட்ல வந்து கை கொடுத்து இப்படி ஒரு சேவலை நான் பார்த்ததே கிடையாதுங்க, என்ன ஒரு அறிவான சண்டை அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நம்ம கைக்கு வந்துச்சு, எல்லாம் முடிஞ்சு ப்ரீடுக்கு வந்தது. ப்ரீடு பண்ணேன், அதே மாதிரி 2 பட்டா இறக்குனேன், பிரயோஜனம் இல்லை. அது அந்த சண்டைக்கு இந்த சண்டைக்கு சம்மந்தமே இல்லை, அப்படியே கழிச்சாச்சு. 3 பொட்டை இறக்குனேன், அதுலேருந்து வர பிள்ளைங்களும் இதோட சண்டையை கொடுக்கல, பொட்டையை கழிச்சிட்டேன். அதோட புள்ள அவங்க கிட்ட ஒரு ரேஜா ஒன்று இறங்குச்சு, அதுவும் இந்த அளவுக்கு சண்டை இல்லை. ஸோ அதுக்கப்புறம் அதோட வம்சத்தில் அந்த சேவலோட சண்டையை எங்களால் எடுக்க முடியல. அந்த சேவலோட வீடியோ நான் கடைசியில் காட்டுறேன் பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு அறிவான சண்டை, ஒரு பிடிச்சவங்க கையில இருந்து வந்த சேவல் இந்த அளவுக்கு பேர் வாங்கி கொடுத்து கடைசியில அந்த என்ன சொல்லணும்னா அந்த சேவல் அந்த களம் பறந்துச்சு இல்லைங்க, அது இவரோடது தான் அப்படின்னு அந்த சேவலை ஞாபகப்படுத்தி என்னை அடையாளம் படுத்துவாங்க. அப்படி ஒரு பேர் வாங்கி கொடுத்த சேவல் இன்னைக்கு நான் ஒரு ஆளா ஒரு சோக்காளி லிஸ்ட்ல கடைசிலையாவது நான் இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு அந்த ஒரு சேவல் தான் காரணம். அதுக்கு அடுத்தடுத்து நம்ம வேற வேற லைனுங்களை கொண்டு வந்து உருப்படியாக்கி பொருளை இறக்கி பந்தயமும் அடிச்சிருக்கோம், கொடுத்துருக்கோம், டிரா பண்ணியிருக்கோம், எல்லாமே நடந்திருக்கு. இப்போ ரீசெண்டாகவும் போயிருக்கு. இதை போன ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு களம் முடிஞ்சுது, ரொம்ப அமோகமான வெற்றி அது. அந்த மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கு நிறைய தடவை சப்ளைக்கு போயிருக்கு, மும்பைக்கு போயிருக்கு, தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் அதிகமாக போகும். ஸோ இப்படி இந்த ஒரு இடத்த நம்ம பிடிக்கிறதுக்கு அந்த ஒரு சேவல் தான் காரணம். இதுக்கு வந்து நம்ம முழுக்க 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 மானாமதுரை மலைச்சாமி ஐயாவுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். அவரு அன்னைக்கு ஒரு விதையை நமக்கு கொடுக்கலன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய விருட்சம் வந்திருக்காது. இன்னைக்கு நம்ம பேரை சொன்னா ஒரு 4 பேருக்காவது தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அவர் போட்ட விதை தான்.
அதனால் அவர் அன்னைக்கு இல்லைன்னா நம்ம இன்னைக்கு இல்லை அப்படின்ற ஒரு கட்டத்தில் தான் இன்னைக்கு நம்ம சோக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் நம்மளுடைய அனுபவம். எனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவம் பார்த்தீங்கன்னா இதுதான். இதுக்கப்புறம் நான் அந்த சேவலையும் காட்டுறேன் பாருங்க. ரொம்ப அருமையான சேவல், ரொம்ப ரோசம். ஒரு அடி வாங்கிடுச்சுன்னா அடுத்த 4 அடி அடிச்சு படுக்க வைக்காம விடாது. அப்படி ஒரு இனவழி லைனேஜே வந்து நம்ம மலைசாமி அப்பா வச்சிருந்துருக்கிறாரு. அப்படி ஒரு லைனேஜை ஒருத்தருக்கு விலைக்கு கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு சும்மா கொடுத்து இன்னைக்கு நம்மளை ஒரு ஆளாக்கி விட்டுருக்காங்கன்னா இது வந்து நம்ம வாழ்க்கையிலேயே, நம்ம இந்த சோக்கு வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு விஷயம். எத்தனை வருஷம் எப்படிப்பட்ட நிலைமையில போனாலும் இந்த ஒரு களம், இந்த ஒரு சேவல், இந்த ஒரு சேவலை கொடுத்த அந்த ஒரு சோக்காளி என்றைக்குமே நம்மளால வாழ்க்கையில மறக்க முடியாது. ஸோ இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்து இந்த கதையை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. அந்த சேவலையும் காட்டுறேன் பாருங்க.
இவ்வளவு நேரமாக நம்ம பேசிக்கிட்டு இருந்த சேவல் இந்த சேவல் தான். இவரை பற்றி தான் நம்ம இப்போ பேசிகிட்டு இருந்தோம். அதாவது இப்போ Spartan warriors அப்படின்னு சொன்னால் ஒரு 10 பேருக்காவது நம்ம முகம் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு ஓரளவுக்கு நம்ம பேர் எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் ஒரு காலத்தில் ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி காலகட்டத்தில் நமக்கு ஒரு நேம் எடுத்து கொடுத்து ஒரு லேபிள் ஆக்குனது இந்த ஒரு சேவல் தான். இப்போ வரைக்கும் நான் எவ்வளவோ ப்ரீட் பண்ணியிருக்கேன், இப்படி ஒரு சேவலை ப்ரீட் பண்ண முடியலையே அப்படின்ற வருத்தம் இன்னமும் என் மனசில் இருக்குது. இன்றைக்கி நம்ம ஆள் அடிக்கிற சேவலெல்லாம் கூட வச்சுருக்கோம். பட் வீட்டில் ஒரு மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆனால் களத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக ஆப்போசிட்டு. சேவல் குரல் கேட்டுருச்சுன்னா கண்ணே இல்லைன்னா கூட ஏர்லேயே பறக்கும், ரிங்குல இருந்து தன்னால் பறக்கும். அப்படி ஒரு ரோஷம் உள்ள ஒரு சேவல் இன்னைய வரைக்கும் ப்ரீட் பண்ண முடியலையேன்னு நமக்கு ரொம்ப மன வருத்தம் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நன்றி, வணக்கம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.